விளம்பரம் செய்வதில் கெட்டிக்காரத்தனமான அரசு இந்த திமுக அரசு என்பதை எடப்பாடி அறிக்கை மேலும் ஒருமுறை நிரூபித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை எம் கே ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் போலி பிரச்சாரத்தை அம்பலப்படுத்தியுள்ளது. ஸ்டாலின் பொருளாதார வளர்ச்சி குறித்த கூற்றுகள் தவறானவை என்றும், பொருளாதார குறியீடுகள் மற்றும் தனிநபர் வருமானம் என்பவை மக்களின் உண்மையான சிரமங்களை பிரதிபலிக்காத புள்ளி விவரங்கள் மட்டுமே என்றும் எடப்பாடி குற்றம் சாட்டுகிறார். அவர் தமிழ்நாடு பெருமளவு பொருளாதாரத்தில் முன்னேறவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மாநிலத்தின் வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக குறைந்து இருப்பதை குறிப்பிடுகிறார். இது ஸ்டாலின் அரசு முன்னிலைப்படுத்தும் இரட்டை இலக்க வளர்ச்சி கூற்றுக்கு எதிரானது. மேலும் அவர் குறிப்பிடுகையில், தமிழ்நாடு இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறும் என்ற ஸ்டாலின் அரசின் உறுதியான பொய்யை நம்பிக்கை என்று கூறி இதற்கு உறுதியான அடிப்படை இல்லை என விமர்சிக்கிறார். பராமரிக்கப்படாத நீர் ஆதாரங்களால் விவசாயிகள் கண்ணீர் சிந்துவதை, விவசாய பொருட்களுக்கு உரிய விலை இல்லாததை, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலையின்றி தவிப்பதை, நெசவாளர்களும் மீனவர்களும் நிம்மதியின்றி இருப்பதை, லஞ்சம் மற்றும் விலைவாசி உயர்வு அதிகரிப்பதை, சாலை, குடிநீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதிப்படுவதை, அரசு ஊழியர்கள் வெறுப்பில் உள்ளதை முன்னிலைப்படுத்துகிறார். மேலும் தமிழகம் முழுவதும் இந்த அரசுக்கு எதிரான வெறுப்பு அலை எழுவதையும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் திமுகவின் ரவுடி பட்டாளங்களின் அட்டூழியங்களால் மக்கள் அச்சத்தில் உள்ளதையும் அவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு ஸ்டாலின் அரசு பொய் பிரச்சாரத்தால் மக்களை முட்டாளாக்க முயல்வதாக கூறி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மக்கள் இந்த ஆட்சியை வெளியேற்ற தயாராகிவிட்டதாக பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் திமுகவின் பொருளாதார வளர்ச்சி பற்றிய கூற்றுகள் உண்மையற்றவை என்று அவர் வலியுறுத்துகிறார். மேலும் மக்களின் நலனை மையப்படுத்தி உண்மையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.